காசியில கால பைரவர், இலுப்பக்குடியில சொர்ணகஷ்ண பைரவர், சீர்காழியில அஷ்ட பைரவர், இப்படி நிறைய பைரவரை பத்தி நாம பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு நாம இந்த வீடியோல எந்த பைரவரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பைரவபுரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ சொர்ணகால பைரவரை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல எப்படி சொர்ணகால பைரவர் அந்த இடத்துக்கு வந்தாரு, எப்படி தோன்றினாரு அப்படின்றத பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது புது வசந்தம், நான் உங்க தனலட்சுமி. சம்புவராயன் அப்படின்ற ஒரு மன்னன் கிபி பதினாலாம் நூற்றாண்டுல அங்க இருந்த கோட்டையை ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். யாதவராயன் அப்படின்ற இன்னொரு மன்னன் எதிர்கோட்டையை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. இப்படி யாதவராயன் சம்புவராயன் மீது போர் தொடுத்தப்ப முதல் நாள் நடந்த போர்ல சம்புவராயனோட படைகள் அனைத்தையுமே யாதவராயன் அழிச்சிட்டாரு. சம்புவராயன் ரொம்பவே அதிர்ந்து போய் தூக்கம் இல்லாம நைட் ரொம்ப கஷ்டப்பட்டு படுத்த போது அவரோட கனவுல சொர்ணகால பைரவர் வந்து, நீ கவலைப்படாத, நாளைக்கு நடக்க போற போர்ல நீ தான் ஜெயிக்க போற அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரியே மறுநாள் நடந்த போர்ல சம்புவராயன் தான் ஜெயிச்சாரு. அதனால அவரு சொர்ணகால பைரவருக்கு அந்த இடத்துல சொர்ணகால பைரவருக்கு ஒரு கோவில் அமைச்சாரு. அதனாலதான் அந்த இடத்துல பைரவபுரத்துல சொர்ணகால பைரவர் வந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு அந்த மன்னன் வச்ச பேரு அலிப்படை தாங்கி. அதாவது அழிய இருந்த படைய சொர்ணகால பைரவர் தாங்கி பிடிச்சி ஜெயிக்க வச்சாரு அப்படின்றதுனால இந்த இடத்துக்கு அவரு அலிப்படை தாங்கி அப்படின்ற பேரை வச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.